Welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரசம் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரசம் செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், இது ரெண்டையும் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம மிக்சியில் அரைச்சி செய்கிறத விட இந்த மாதிரி கல்லில் தட்டி செஞ்சு பாருங்கள், ரசம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா நைஸாக தட்டிடாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஏழு எட்டு பல் வெள்ளைப்பூடை தோலோடு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதையும் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு கால் ஸ்பூன் கல் உப்பு, ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையால் கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது ரசம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் இருக்க தக்காளியை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதை தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ தட்டி வச்சுருக்க மிளகு சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி கருகிரும். லைட்டாக வதக்குனா போதும், நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க.
இதையும் லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ரசம் கொதிச்சா நல்லாவே இருக்காது. ரசத்துக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு புளிப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கி பபிள்ஸ் வருது. கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். கடைசியாக ஃப்ரெஷ்ஷாக உள்ள கொத்தமல்லி இலையை போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.